இயற்கை சீற்றம் அதிகமாகி வருவது எதை காட்டுகிறது?
ஓம் சாந்தி. நிச்சயமாக இன்னைக்கு நம்ம எல்லாருமே நம்ம கண் முன்னால் பார்த்துட்டே இருக்கோம், இயற்கை சீற்றங்கள், நேச்சுரல் கலாமிட்டிஸ் அப்படிங்கிறது அதிகமாயிட்டே வருது. திடீர்னு ஏதோ ஒரு இடத்துல, ஒரு இடம் கூட இல்லை, ஒரு சின்ன ஒரு பர்டிகுலர் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா அப்படி மழை கொட்டுது. கொஞ்ச நேரத்தில் நிறைய சென்டிமீட்டர்ஸ் மழை பொழிவு, இப்போ வெள்ளம் வருது. ஒரு சில இடங்கள்ல தண்ணியே கிடையாது, மழையே கிடையாது, வாட்டர் ஷார்ட்டேஜ். பூகம்பங்கள் அதிகமாயிட்டே வரதை பார்க்குறோம். எவ்வளோ எரிமலை வெடிக்குதுன்னு நம்ம கேள்விப்பட்டுட்ருக்கோம். ஓசோன் லேயரில் ஓட்டை இருக்குது, அதனால் வந்து சூரியனுடைய அந்த ஒளி கதிர்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹீட் வேவ்ஸ் வந்து உலகத்துக்குள்ளார அந்த பூமியை நோக்கி நிறைய உள்ளுக்குள்ளே வந்துட்டே இருக்குது. ஸோ ஓவரால் வேர்ல்டோட ஒரு டெம்பரேச்சர் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாயிட்டே வருது அப்படின்னு நம்ம கேள்விப்படுறோம். இதனால் இதனுடைய தாக்கம் ஒவ்வொரு வருஷம் டே பை டே பார்த்தோன்னா இந்த ஹீட் வந்து டெம்பரேச்சர் வந்து ஒரு பர்டிகுலர் செல்சியஸ் ஒரு பர்டிகுலர் அளவு வந்து அதிகமாயிட்டே வருது. அப்போ இதனால் வந்து சயின்டிஃபிக்காக பார்த்தோன்னாலும் சொல்கிறாங்களே, அட்லாண்டிக் ஏரியாவில் இருக்கக்கூடிய அந்த பனிப்பாறைகள்லாம் வந்து மெல்ட் ஆக ஆரம்பிக்கும். அப்போ கடலினுடைய அந்த நீர் மட்டம் அதிகமாகும். பூமியில் இருக்கக்கூடிய அந்த கடற்கரை ஓர பகுதிகள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே தண்ணியில் மூழ்கிடும். இப்படியெல்லாம் நம்ம கேள்விப்பட்டுட்ருக்கோம். ஸோ இதெல்லாமே ஒரு சைடில் வந்து நடந்துகிட்டே வந்து இருக்குது. இன்றைக்கி வரைக்கும் பாருங்கள், சயின்ஸில் வந்து அவ்வளோ நிறைய டெவலப்மெண்ட் இருந்தால் கூட இன்றைக்கி ஒரு சுனாமி வரத்துக்கு முன்னால் த்ரீ ஃபோர் மினிட்ஸ் முன்னால் கண்டுபிடிக்கலாம், சுனாமி மேபி வரப்போகுது, வரும் அப்படின்னு சொல்லிட்டு டிடெக்ட் பண்ணலாம். ஆனால் அதை ஸ்டாப் பண்ண முடியாது. ஆனால் இந்த மாதிரி நேரங்கள், இந்த மாதிரி இயற்கை சீற்றங்கள்லாம் அதிகமாயிட்டே வர்றது நமக்கு என்ன ஒரு விஷயத்தை எடுத்து காட்டுது, எதை எதனுடைய அறிகுறி இதெல்லாம் அப்படின்னு பார்த்தோன்னா, நிச்சயமாக உலகம் தன்னுடைய இறுதி கட்டத்தில் இருக்குது. வேர்ல்டு வந்து மூவிங் டுவர்ட்ஸ் the end அப்படிங்கிறத தான் இது எல்லாமே நமக்கு வந்து காட்டுது. மனிதர்கள் தன்னுடைய சுயநலத்தின் காரணமாக தன்னுடைய ஈகோவை சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்காக இன்னைக்கு இயற்கையில் இருக்கக்கூடிய வளங்களை டெஸ்ட்ராய் பண்ணியிருக்கிறாங்க. பொல்யூஷன் அவ்வளோ இன்க்ரீஸ் ஆகிருக்குது. ஸோ அதனால் இயற்கையும் தன்னுடைய ரிட்டர்ன் வந்து இன்னைக்கு உலகத்தில் காட்டிக்கிட்டே இருக்கு. ஆனால் இந்த மாதிரி நேரத்துலையும் ஒரு விஷயம் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். கண்டிப்பாக சொல்லுவாங்க இல்லையா, ஒரு இரவுக்கு பின் ஒரு விடியல் உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இன்னைக்கு உலகத்தில் நடக்கக்கூடிய இந்த மாதிரி நேச்சுரல் கலாமிட்டிஸ் எல்லாமே நடந்துட்டு இருந்தாலும் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம், ஒரு டிஸ்ட்ரக்ஷனுக்கு அப்புறமா நிச்சயமா ஒரு புது ஒரு விடியல் அப்படிங்கிறது பிறக்கும். ஒரு புது உலகம், அன்பு, அமைதி, தூய்மை, மகிழ்ச்சி எல்லாமே நிறைஞ்ச ஒரு உலகம் நிச்சயமாக வந்து உருவாகும். ஸோ ஆஸ் ஆஃப் now இப்போ நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த இயற்கைக்கு என்னால் இயன்ற உதவியை நான் கொடுக்க வேண்டும்.
இன்னைக்கு இயற்கை எவ்வளோ பொல்யூட்டட் ஆகி எவ்வளோ நம்ம சீரழிச்சிருந்தா கூட அந்த இயற்கை பாருங்க இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்து எனக்கு ஏதோ ஒரு ஆங்கிளில் உதவி பண்ணிகிட்டே தான் இருக்குது. இன்னைக்கு இந்த பூமி நம்ம நிற்கிறோம், நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம், நம்மளை தாக்கு பிடிச்சி நின்றுட்டு இருக்குது. இந்த பூமி தன்னுடைய கனிமங்கள் மூலமாக இன்னைக்கு கூட நல்ல செடி கொடிகளை வளர்த்து காய் கனிகளை நமக்கு வந்து உண்பதற்கு தேவையான உணவை கொடுக்கக்கூடியது இந்த பூமி. இன்னைக்கு தண்ணி பாருங்க, தண்ணி வாட்டர் இல்லை அப்படின்னா நம்மளால உயிரோட வாழக்கூட முடியாது. இன்னைக்கு சுவாசிக்கும் காற்று, அது பியூர் ஏர் நமக்கு கிடைக்கல அப்படின்னா நம்மளால வாழவே முடியாது. ஸோ இவ்வளோ சீரழிந்த பிறகு கூட இந்த இயற்கை நமக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணிகிட்டே இருக்கு. ஸோ தினந்தோறும் கொஞ்சம் டைம் எடுத்து இந்த இயற்கை வந்து நல்லா இருக்கணும், பியூர் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக நம்மளுடைய நல்ல உணர்வுகளை நல்ல எண்ணங்களை நம்ம வந்து கொடுக்கலாம். தினந்தோறும் இந்த இயற்கைக்கு நாம் நன்றி சொல்வதற்கு கடமைப்பட்டுள்ளோம். ஸோ எந்த அளவுக்கு அந்த இயற்கையின் மீது நமக்குள்ள நன்றி உணர்வு, அந்த கிராட்டிடியூட் ஃபீலிங் வருதோ அந்த அளவுக்கு இந்த இயற்கை கூட நமக்கு உதவி செய்யக்கூடியதாக வந்து மாறிவிடும். ஓம் சாந்தி.